சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழவே பிடிக்கவில்லை என்று சொல்லி அழுது கொண்டே இருக்கும் என் குழந்தையோடு பேசவே வந்துள்ளேன். என்னை தவிர்க்காமல் இதை முழுமையாக கேள். நீ அழுதது அனைத்தும் இன்றோடு முடியட்டும். உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு தீரப்போகிறது. இது வெறும் வார்த்தையல்ல, இது சாய்பாபாவின் வாக்கு. இந்த உலகத்தில் நீ சாதிக்க பிறந்தவர், வாழ பிறந்தவர் என்பதற்கு வாழ பிடிக்கவில்லை என்று நீ கூறுகிறாய். விழுந்தால் அழுகாதே, எழுந்திரு. தோற்றால் மீண்டும் போராடு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாக யோசித்து செயல்படு. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, அதை எதிர்கொண்டு எப்படி எப்படி எதிர்த்து நிற்க வேண்டும் என்று யோசி. உனக்கு நோய் வந்தால் உடனே நொந்து போகாதே, நம்பிக்கையை வை. சரியாகிவிடும் என்று யாராவது ஒன்று உதாசீனப்படுத்தினால் அதை நினைத்து உளறிக்கொண்டே இருக்காதே. உனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்காவிட்டால் வருத்தப்படாதே. என் குழந்தையான நீ சாதிக்க பிறந்தவள். உனக்கு எத்தனை தடைகள், எத்தனை இடர்கள், எத்தனை சோதனைகள், எத்தனை இடர்கள் வந்தாலும் உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் வருகின்றேன். உன் கையில் நான் தருவேன் என்று சொன்னதை எப்படி தராமல் போவேன்? உனக்கு வழங்கிய ஆசிர்வாதங்கள் என்றைக்கும் காக்கும். உன்னை இன்றைய சூழலில் சத்திய சாத்தியப்படாது என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் சாத்தியப்படும். அந்த ஒரு நாள் கண்களில் நேருடன், அதாவது அந்த ஒரு நாள் உன் கண்களில் நீருடன் எனக்கு நன்றியை கூறுவாய். என்னை தேடி வந்து உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகுவதில்லை. விரைவில் இந்த மனநிலையை மாற்றி நிச்சயம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வேன். யாரையும் வெறுக்காதே, எதை பற்றியுமே கவலைப்படாதே. எப்பொழுதும் சிரித்து கொண்டே இரு, எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டே இரு. நீ கண்ணீர் விட்ட காலங்கள் அனைத்தும் இப்பொழுது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. நீ வலியால் துடித்த காலங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியை நோக்கி பயணம் செய்ய போகிறது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கை வசந்தமே. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். நான் அமைத்து வைப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.